புதிய Gst விதிமுறைகள் மற்றும் வரி குறைப்பு நாடு முழுவதும் அமலுக்கு வந்துள்ளது.
Gst வரி குறைப்பு அறிவிப்பால் சுமார் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று பொருட்களின் விலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரி குறைப்பால் மத்திய அரசுக்கு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டாலும் பணப்புழக்கம், உள்ளூர் நுகர்வு, அத்தியாவசிய பொருட்களின் உற்பத்தி, வேலைவாய்ப்புகள் அதிகரித்து நாட்டின் பொருளாதாரம் உயரும் என மத்திய நிதி அமைச்சர் Nirmala Sitharaman தெரிவித்துள்ளார். ஐந்து விதமாக இருந்து வந்த வரி விதிப்பு முறை ஐந்து, பதினெட்டு மற்றும் நாற்பது சதவீதம் என மூன்று விதமாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. அதன்படி பால் பொருட்கள், புத்தகம், பென்சில், காப்பீடு, புற்றுநோய் உள்ளிட்ட முப்பத்தி மூன்று உயிர்காக்கும் மருந்துகள் ஆகியவை மீதான வரி முற்றிலும் நீக்கப்பட்டுள்ளது. தேங்காய் எண்ணெய், சோப்பு, நெய், சர்க்கரை, சாக்லேட், பிஸ்கட், உலர் பழங்கள், சைக்கிள், காலணிகள், உரங்கள், வேளாண் பொருட்கள் உள்ளிட்டவை மீதான வரி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. வாஷிங் மிஷின், தொலைக்காட்சிகள், சிறிய வகை கார்கள், இருசக்கர வாகனங்கள், சிமெண்ட் உள்ளிட்டவை மீதான வரி பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. கார்பனேட் குளிர்பானங்கள், எஸ்யூவி மற்றும் சொகுசு கார்கள், புகையிலை பொருட்கள் உள்ளிட்டவற்றின் மீது நாற்பது சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது.